ஹை ஃப்ரெண்ட்ஸ், செய்தி வாசிப்பாளர் அண்ட் மேடை பேச்சாளர் ரங்கராஜ் பாண்டே அவர்கள் இப்போ ரீசெண்டாக SRM காலேஜுக்கு போயிருக்காரு. அங்கே பேசுகிறப்ப இப்போ ரீசெண்டாக விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்னு சொன்னதுமே அங்கே செம்மையாக க்ரௌடு கத்துவாங்க. அண்ட் அதை பார்த்துட்டு ரங்கராஜ் பாண்டே அடுத்து டேய் நான் அஜித் கூட நடிச்சவன்டா அப்படின்னு சொன்னதுமே இன்னும் அங்கே இருக்க அஜித் ஃபேன்ஸ் வேற லெவலாக கத்தி செம்ம சம்பவம் பண்ணியிருப்பாங்க. ரங்கராஜ் பாண்டே நம்ம தல அஜித் சார் கூட நேர்கொண்ட பார்வையில் செம்மையான ரோலில் நடிச்சாரு. அண்ட் அந்த படத்துக்கு அப்புறம் நம்ம தல அஜித் சார் பற்றி அவர் நிறைய இன்டர்வியூல செம்மையான நியூஸை தான் ஷேர் பண்ணியிருக்காரு. அஜித் சார் மாதிரி ஒரு ஹம்பிளான ஆக்டரை நான் பார்த்ததே இல்லை. ஏன்னா செட்டுக்கு வந்து முத நாள்ல இருந்து லாஸ்ட் நாள் வரைக்கும் எல்லாரையும் கவனிப்பாரு. யார் யார் என்னென்ன பண்றாங்க அப்படின்னு எல்லாத்தையும் நோட் பண்ணுவாரு. அண்ட் எல்லாருக்கும் மரியாதை கொடுப்பாரு. செட்டுள்ள வந்தாருன்னா எல்லாருக்கும் விஷ் பண்ணுவாரு. அண்ட் எல்லார் மேலும் ஈக்குவலான மரியாதை கொடுப்பாரு. அது அவர்கிட்ட எனக்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அண்ட் அந்த செட்ல கூட ரங்கராஜ் பாண்டவே ரொம்பவே மதிச்சாரு. அவருக்கு செம்மையான ரோல் கொடுங்க, இந்த ரோல் இவர் தான் பண்ணணும், அண்ட் அவருக்கு இன்னும் இம்பார்ட்டன்ஸ் அதிகமா கொடுங்க அப்படின்னு அவரோட ரோலை அதிகமா பார்த்துக்கிட்டது நம்ம தல அஜித் சார் தான். அண்ட் இப்ப ரீசெண்ட் டேஸ்ல எங்க எந்த கிரௌடுனாலும் அங்க நம்ம தல அஜித் சார் நேம் கேட்டா அங்க வேற லெவல் சம்பவமா தான் மாறிடுது. இப்ப ரீசெண்டா கூட சிவகார்த்திகேயன் மதராசி படத்தோட ஆடியோ லான்ச்ல கூட தல அஜித் சார் ஃபேன்ஸே வேண்டாம் மன்றத்தை கலைச்சாலும் அவங்க ஃபேன்ஸ் தல அஜித் சாரை விட்டதில்லை, அவரை இன்னமும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு பவர் அஜித் சார் கிட்ட இருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னது அந்த இடத்துல மிகப்பெரிய சம்பவமா மாறினுச்சு. ஏன்னா சிவகார்த்திகேயனை இன்னும் நம்ம தல அஜித் சாரை தல அஜித் சார் தான் சொல்றாரு. தலைன்ற வேர்டு ஒரு எமோஷனலான வேர்டு, யாராலையும் அதை சீக்கிரமே விட முடியாது. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரங்கராஜ் பாண்டே சொன்னதை பத்தி உங்க ஒப்பீனியன் நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.